கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் என்னுடைய ஒரு சாட்சியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சில வருஷங்களுக்கு முன்பதாக நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ ஒரு காய்கறி கடையில் ஒரு அம்மாவை மீட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க தான் அந்த காய்கறியை விற்று கொண்டிருந்தாங்க. ஆஹ் அவங்கள பார்த்தப்ப எனக்கு என்னமோ அவங்க ஒரு கிறிஸ்தவராக இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு இருதயத்தில் ஒரு எண்ணம் வந்துச்சு. நான் உடனே அவங்கள்ட்ட கேட்டேன், காய்கறியை எடுக்காததுக்கு முன்பதாக அவங்கள்ட்ட நீ கிறிஸ்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா இல்லையே, நான் கிறிஸ்தவங்களாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் சரி, நான் காய்கறிகளை எடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த அம்மா நின்றுக்கிட்டு இருந்தவங்க உட்கார உட்கார போனாங்க. உட்கார்ந்தப்ப அவங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க. உடனே நான் கேட்டேன், நீங்க கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா ஆண்டவரேன்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு இயேசு கிறிஸ்து தெரியும் தானே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். உடனே அந்த அம்மாவுக்கு சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. ஆமாம்மா, நான் கிறிஸ்தவ தான், ஆனா ஒரு காலத்துல, இப்ப இல்ல, நான் இப்ப சர்ச்சுக்கே போறதில்ல அப்படின்னு சொல்லி கோபமா என்கிட்ட பதில் சொன்னாங்க. உடனே நான் கேட்டேன், ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்வான குரல்ல கேட்டேன். அப்போ உடனே அந்த அம்மா கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாங்க, எதுவுமே சொல்லல. நான் காய்கறிகளை எடுத்துக்கிட்டே இருந்தேன். என்னம்மா ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் நான் கேட்க ஆரம்பிச்ச உடனே அவங்க சொன்ன ஒரு காரியம், எனக்கு இருந்தது ஒரே ஒரு பையன்தான், அந்த பையனையும் இந்த கர்த்தர் வந்து கோவிட்ல எடுத்துக்கிட்டாரு, இப்ப நான் வந்து குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அந்த அம்மா வயசானவங்களா காணப்பட்டாங்க. ஆமா, என் பையனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைக இருக்காங்க, என் மருமகளும் எங்கூட சண்டை, என்னோட பேர பிள்ளைகளும் எங்கூட வர்றது இல்லை, நான் வெறுத்து போய் வாழ்க்கையே வெறுத்து போய் இப்ப தனியா வாழ்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இந்த இயேசு கிறிஸ்துவை நான் அப்படியே நான் விட்டுட்டேன். நான் இப்ப கோயிலுக்கும் போறது கிடையாது, பைபிளும் வாசிக்கிறது கிடையாது, ஜெபிக்கிறதும் கிடையாது, அவர் மேல எனக்கு பயங்கர கோபம், அதனால அந்த ஆண்டவரே எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் தூக்கி வாரி போட்டுச்சு. உடனே நான் வந்து என்னுடைய சாட்சியை அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சேன். அம்மா, உங்களை மாதிரி தான் நானும் என்னுடைய சகோதரிய அதே கோவிட்ல இழந்து போனேன். ஆனாலும் கர்த்தர் என்னை பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. என்ன மாதிரி இருக்கிற அநேகருக்கு கர்த்தருடைய சாட்சியை சொல்ல வைக்கிறாரு. வாழ்க்கையில கர்த்தர் நம்மளுடைய பாதைகள்ல அனுமதிக்கிற இழப்புகளுக்கு ஒருவேளை நம்ம அநேக கேள்விகளோட பதில் கேட்டு கேள்விகளோட நம்ம இருக்கலாம். ஆனா கர்த்தர் அந் அதுக்குரிய பதிலையெல்லாம் மறுமையில பரலோகத்துல நம்மளுக்கு வச்சிருப்பாரு. நம்ம இப்ப இந்த உலகத்துல அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அது நம்மளுடைய ஜீவன். உங்க மகனுக்கு அந்த ஜீவன் கிடைக்கப்படல, ஆனா உங்களுக்கு அந்த ஜீவனை கொடுத்திருக்காருல. அப்ப நம்ம கர்த்தருக்கு எவ்வளவு நம்ம உபயோகமா இருக்கணும், எவ்வளவு நம்ம நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கணும்னு சொல்லி அவங்களோட பேச ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா அமைதலா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லம்மா, நீங்க இருக்கிற இந்த காலத்துல உங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு உதவியா இருங்க.
அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறப்ப, ஆண்டவருடைய அன்பை நீங்க எவ்வளவோ ருசிச்சிருந்திருப்பீங்க, இப்பவும் கூட நீங்க அனுபவிச்ச அந்த அன்பை உங்களோட பேரன் பேத்திகளுக்கு காண்பீங்கம்மா, கர்த்தர் உங்களுக்கு அதற்காக தான் இந்த ஜீவனை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் பேச ஆரம்பிக்கிறப்ப அவங்க கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. எத்தனையோ தடவை ஆண்டவர் பேசியிருக்காருமா, என் சமூகத்துக்கு வான்னு சொல்லி, இன்னைக்கு ஆண்டவர் உங்க மூலமா என் கூட பேசுறாரு, நான் இனிமேல் ஆலயத்துக்கு போறேம்மா, என்னுடைய மகனை எடுத்துக்கிட்டா என்ன, என்னோட பேர பிள்ளைகள் இருக்காங்க அல்லவா, நான் உங்களுக்கு உதவியா இருப்பேம்மா, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மார்க்கெட்டுல அவ்வளோ ஒரு நெருக்கலான ஒரு இடத்துல ஒரு அம்மாவுக்கு கர்த்தர் அந்த மனமாற்றத்தை உண்டு பண்ணினார். வேத வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரத்துல நாலு அஞ்சு வசனம், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூடங்க, நம்ம அநேக வேளைகள்ல எதிர்பாராத இழப்புகள், வேதனைகள், நோய்கள், இது மாதிரியான ஒரு கஷ்டங்களின் மத்தியில கர்த்தர் வந்து ஏன் இந்த பாடுகளுக்குள்ள என்னை கொண்டு போனாருன்னு சொல்லி ஆண்டவரை விட்டு நம்ம வெகு தூரம் போயிடுறோம். ஆனா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கர்த்தர் அதையெல்லாம் அனுமதிக்கிறார். அதற்கு பதில் நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய கைடன்ஸ், ஆறுதல்கள், அவருடைய ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பின் ஐக்கியம் நம்ம கூட எப்பொழுதும் இருந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம பெற்ற அந்த தேவ அன்பை அநேகருக்கு நம்ம காண்பிப்போம். ஆமீன்.